தற்போதைய அண்மை செய்தி, குற்றச்சம்பவங்களை தடுக்க டெலிவரி நபர்களை கண்காணிக்க உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்றத்தில் தற்போது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. ஸ்விகி, செப்டோ நிறுவனங்களுக்கு தற்போது நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம். ஸ்விகி, ஜொமேட்டோ, டன்சோ போன்ற நிறுவனங்களில் டெலிவரி நபர்களை கண்காணிக்க விதிகளை வகுக்க கோரி தற்போது வழக்கானது தொடரப்பட்டுள்ளது. குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காக ஸ்விகி, ஜொமேட்டோ, டன்சோ போன்ற நிறுவனங்களில் டெலிவரி நபர்களை கண்காணிக்க தற்போது அந்தந்த நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் ஆனது வழங்கப்பட்டிருக்கிறது. குற்ற நிகழ்வுகளை தடுக்க டெலிவரி நபர்களை கண்காணிக்க உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கானது தொடரப்பட்டது. இது குறித்து தற்போது ஸ்விகி, ஜெப்டோ மற்றும் ஜொமேட்டோ நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் ஆனது வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, தற்போது ஸ்விகி, செப்டோ நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அண்மை தகவல் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
சூர்யா, உணவுப் பொருட்கள் மற்றும் மளிகை பொருட்களை வீடுகளுக்கே வந்து டெலிவரி செய்யக்கூடிய ஸ்விக்கி, சொமேட்டோ உள்ளிட்ட நிறுவனங்கள் டெலிவரி ஆட்கள் போல் நடித்து குற்ற செயல்களில் ஈடுபடுவது அதிகரித்து வருவதால் டெலிவரி நபர்களை கண்காணிக்க விதிகளை வகுக்க தமிழக டிஜிபிக்கு உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் புதுச்சேரியைச் சேர்ந்த நித்யானந்தம் என்பவர் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்கிறார். அவர் தாக்கல் செய்த அந்த மனுவில் கூறுவது என்னவென்றால், உணவு மற்றும் மளிகை பொருட்களுடைய டெலிவரி செய்யக்கூடிய நபர்களுக்கு சீருடை இருந்தாலும் கூட அவர்களுடைய பெயர், முகவரி உள்ளிட்ட விவரங்களுடன் கூடிய அடையாள அட்டை எதுவுமே அவர்களுக்கு இல்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். பெரும்பாலும் டெலிவரி செய்யக்கூடிய நபர்கள் ஹெல்மெட் அணிந்து வருவதால் அவர்களை அடையாளம் காண்பது இயலாததாக ஆகிவிடுகிறது எனவும், சென்னையில் முக்கிய அரசியல் கட்சி தலைவர் ஒருவர் டெலிவரி நிறுவனங்களுடைய சீருடையை அணிந்து வந்தவர்களால் கொலை செய்யப்பட்டுள்ளார் என்றும் மனுவில் தெரிவித்துள்ளார். டெலிவரி ஆட்கள் போல் நடித்து குற்ற செயல்களில் ஈடுபடுவதை தடுக்கக்கூடிய வகையில் டெலிவரி நபர்களை கண்காணிக்க முறைப்படுத்த விதிகளை வகுக்கும்படி டிஜிபிக்கு மனு அனுப்பியும் அந்த மனு மீது எந்தவிதமான நடவடிக்கையுமே எடுக்கவில்லை என்று மனுவில் தெரிவிக்கிறார். இந்த மனு என்பது நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது இந்த மனு தொடர்பாக 4 வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என்று தமிழக டிஜிபிக்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் ஸ்விக்கி, ஜொமேட்டோ, டன்சோ, செப்டோ போன்ற டெலிவரி நிறுவனங்களுக்கும் உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணையுமே தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள். சூர்யா.